வணக்கம் நண்பர்களே, இது வந்து துபாய் மெரினா. எப்படி இருக்குது துபாய் மெரினா? சூப்பராக இருக்குல்ல? ஆனால் உண்மை என்னென்னா, இதை விட பிரம்மாண்டம் நம்ம உலகத்தின் ரெண்டாவது பீச் ஆகிய சென்னை மெரினா. ஆனால் அதனுடைய பவர் என்னன்னு நமக்கே தெரியறதில்ல. சின்ன சின்ன ஆறு, ஏரி, கடல் வச்சிருக்கிறவங்களே மிகப்பெரிய அளவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் டெவலப் ஆகி அதை வெளிநாட்டு பயணிகளை ஈர்த்து பெரிய அளவில் லாபத்தை பார்க்குறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய உலகத்தினுடைய ரெண்டாவது மிகப்பெரிய கடல் அப்படின்ற பெருமை கொண்ட மரீனா பீச் இருக்குது. ஆனால் நம்ம அதனுடைய பவரை யூஸ் பண்ணாமல் விட்டுருக்கோம். அந்த மெரினா பீச்சை வச்சு அதன் மூலமாக டூரிஸ்ட்டுகளை கவர்ந்து அட்ராக்ட் பண்ணி நாம் இதை விட பல மடங்கு லாபத்தை அடைய முடியும். துபாயோட மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள சென்னை சிட்டியை நம்மால் உருவாக்க முடியும்.
துபாய் மெரினா எப்படி இருக்குல்ல?
நண்பர்களே, இந்த செயற்கை கடலை, அதாவது இந்த இடத்துல ஆக்சுவலாக கடல் இல்லை, அவங்க ஊருக்குள்ளார இது மாதிரி குழியை தோண்டி பள்ளத்தை தோண்டி ஒரு வாய்க்கால் வெட்டி ஊருக்குள்ளேயும் கடல் மாதிரி ஒரு போக்குவரத்தை ரெடி பண்ணி எல்லாத்தையும், அதாவது டூரிஸ்டில் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இது மாதிரிலாம் நிறைய செலவு பண்ணி பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த மெரினா பகுதியை உருவாக்கியிருக்காங்க.
பாருங்க, துபாய் மெரினா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள்.
ஸோ டூரிஸ்ட்டுங்களை எப்படிலாம் அட்ராக்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ அழகாக பில்டிங் கட்டியிருக்காங்க, இதனால் எவ்வளோ இன்கம் வருது. நம்ம நாட்டிலையும் அரசாங்கம் இது மாதிரி திட்டங்கள்லாம் செயல்படுத்தி நிறைய டூரிஸ்ட்டில் அட்ராக்ட் பண்ணணும், நிறைய டூரிஸ்ட்டுகளை வர வைக்கணும். ஏற்கனவே ஆல்ரெடி வந்துட்டுருக்காங்க, ஆல்ரெடி லட்சக்கணக்கான பேர் வந்துட்டுருக்காங்க. அதை கோடிக்கணக்கான பேராக அட்ராக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? நம்மக்கிட்ட எவ்வளோ வளம் இருக்குது. அடுத்த நாட்டுக்கு வந்தால் தான் நம்ம நாட்டுடைய பெருமையே தெரியுது. மற்ற நாட்டில் ஆகிற செலவில் ஒரு 20% தான் நமக்கு ஆகுது இந்தியன்ஸுக்கெல்லாம்.
பிரம்மாண்டமாக இருக்குது.
நண்பர்களே, இந்த செயற்கை கடலை, அதாவது இந்த இடத்துல ஆக்சுவலாக கடல் இல்லை, அவங்க ஊருக்குள்ளார இது மாதிரி குழியை தோண்டி பள்ளத்தை தோண்டி ஒரு வாய்க்கால் வெட்டி ஊருக்குள்ளேயும் கடல் மாதிரி ஒரு போக்குவரத்தை ரெடி பண்ணி எல்லாத்தையும், அதாவது டூரிஸ்டில் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இது மாதிரிலாம் நிறைய செலவு பண்ணி பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த மெரினா பகுதியை உருவாக்கியிருக்காங்க.
பாருங்கள், துபாய் மெரினா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள்.
ஸோ டூரிஸ்ட்டுங்களை எப்படிலாம் அட்ராக்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ அழகாக பில்டிங் கட்டியிருக்காங்க, இதனால் எவ்வளோ இன்கம் வருது. நம்ம நாட்டிலையும் அரசாங்கம் இது மாதிரி திட்டங்கள்லாம் செயல்படுத்தி நிறைய டூரிஸ்ட்டில் அட்ராக்ட் பண்ணணும், நிறைய டூரிஸ்ட்டுங்களை வர வைக்கணும். ஏற்கனவே ஆல்ரெடி வந்துட்டுருக்காங்க, ஆல்ரெடி லட்சக்கணக்கான பேர் வந்துட்டுருக்காங்க. அதை கோடிக்கணக்கான பேராக அட்ராக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? நம்மக்கிட்ட எவ்வளோ வளம் இருக்குது. அடுத்த நாட்டுக்கு வந்தால் தான் நம்ம நாட்டுடைய பெருமையே தெரியுது. மற்ற நாட்டில் ஆகிற செலவில் ஒரு 20.
இதுதாங்க துபாய் மரீனா. செமையாக இருக்குல்ல? பார்த்துட்டே போகலாம் வாங்க.
ஐயோ கண்ணே, இது என்ன இவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்கு? நம்ம சென்னை எல்ஐசியை விட பெரிய பில்டிங்காக இருக்குதுன்னு. இதை பார்த்தா என்ன கேத்தாரெல்லாம் சுற்றுது கண்ணே. முந்திரி பருப்பை போடு, தங்கச்சிக்கு நாய் கச்சிச்சுன்னு இங்கே வந்தா எங்கே பார்த்தா இதை விட பெருசாக இருக்கு கண்ணே. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு முட்டுது, மயக்கமாக வருது. ஒரு குவார்ட்டர் போட்டுட்டு ஊரை சுற்றுனா நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன் கண்ணே. ஐயோ, ஆ என்ன இது, என்ன மாறி இது, மாறி மாறிடும் இந்த கோபுரம் பார்க்கும்போது. அதான் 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 பேஸ் பேஸ் சூப்பர்.
பாருங்க, இதுதான் துபாய் மரீனா. இது எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். வாங்க ட்ராவல் பண்ணலாம். இதுதாங்க துபாய் மரீனா. செமையாக இருக்குல்ல? பார்த்துட்டே போகலாம் வாங்க.
ஐயோ கண்ணே, இது என்ன இவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்கு? நம்ம சென்னை எல்ஐசியோட பெரிய பில்டிங்காக இருக்கு வேணே. இதை பார்த்தா என்ன கேத்தாரெல்லாம் சுற்றுது கண்ணே. முந்திரி பருப்பு போடு, தங்கச்சிக்கு நாய் கச்சிச்சுன்னு இங்கே வந்தா எங்கே பார்த்தா இதை விட பெருசாக இருக்கு கண்ணே. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு முட்டுது, மயக்கமாக வருது. ஒரு குவார்ட்டர் போட்டுட்டு ஊரை சுற்றுனா நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன் கண்ணே. ஐயோ ஆ, என்ன இது? என்ன மாறி இது? மாறி மாறிடும் இந்த கோபுரம் பார்க்கும்போது. அதான் அதான் அதான், பேஸ் பேஸ் சூப்பராக இருக்குது.
பாருங்கள், துபாய் மெரினா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். பிரம்மாண்டமாக இருக்குது. துபாய் மெரினா எப்படி இருக்குல்ல?
இதுதாங்க துபாய் மரீனா. செமையாக இருக்குல்ல? பார்த்துட்டே போகலாம் வாங்க. பாருங்க, இதுதான் துபாய் மரீனா. இது எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். வாங்க ட்ராவல் பண்ணலாம்.